மத்தேயு 18:10. இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவர்களுக்குரிய தேவதூதர்கள் பரலோகத்திலே என் பரமபிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த வசனத்தில் சிறியர்னு சொல்லும் போது அது குழந்தைகளைப் போல இருதயம் கொண்ட மனிதர்களை குறிக்குது. மத்தேயு 18:3. நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நம்ம குழந்தையைப் போல ஒரு இருதயத்தை வச்சிருக்கும் போது நம்மளுடைய தேவதூதர்கள் பரலோகத்துக்கு அடிக்கடி போயிட்டு வருவாங்களாம். நம்ம ஜெபத்தை உடனே உடனே எடுத்துகிட்டு போவாங்க. நம்மளை சுற்றி நடக்கிற காரியங்களை உடனே உடனே எடுத்துன்னு போய் கடவுள்கிட்ட சொல்லுவாங்க. அதனால நமக்கு தேவையான காரியங்களும் நமக்கு தேவையான பதில்களும் உடனே உடனே நம்ம வாழ்க்கையில் கிடைக்கும். நம்ம வாழ்க்கை ரொம்ப இன்பமாக இருக்கும். ஒரு சிறு பிள்ளையை போல் இருதயம் நமக்கு வேணும்னா என்ன பண்ணணும்? ஒரு குழந்தைய பாருங்கள். முதல்ல அதுக்கிட்ட பார்த்தீங்கன்னா தாழ்மை இருக்கும். ஒரு வீட்டில் குழந்தை தான் முக்கால்வாசி வேலை செய்யும். ஆனால் அந்த குழந்தை எனக்கு தான் எல்லாம் தெரியும், எனக்கு தான், நான் தான் எல்லா வேலையும் செய்கிறேன்னு சொல்லி பெருமையை என்றைக்குமே எடுத்துக்காது. அந்த வீட்டில் இருக்க வேற ஒரு பெரியவங்க தான் எடுத்துக்குவாங்க. அதே போல் தான் நம்ம நம்ம வேலையை செஞ்சால் போதும், நமக்கு எல்லாம் தெரியும், நம்ம தான் எல்லாம் செய்கிறோன்ற பெருமை நமக்குள்ளே இருக்கக்கூடாது. நம்ம பாட்டுக்கு நம்ம பொறுப்பை செய்வோம். ரெண்டாவது காரியம் பார்த்திங்கன்னா, ஒரு சிறு குழந்தைக்குள்ளே சூது வெறுப்பு எதுவுமே இருக்காது. குழந்தை சண்டை போடும், ஆனால் நாளைக்கே தோளில் கையை போடும். அவங்கள யாராவது பாதிச்சிட்டாங்கன்னா அந்த சிந்தனையை திருப்பி திருப்பி நினச்சிக்கிட்டு எப்போ சான்ஸ் கிடைக்கும் பழி வாங்கலான்னு சொல்லி யோசிக்காது. அந்த சிந்தனை வரும்போது அதை லைட்டாக தள்ளி விட்டுரும். அதே போல் தான் நம்மளை யாராவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா அந்த சிந்தனையை திரும்ப திரும்ப யோசித்து அவங்கள எப்படி பழி வாங்கலான்னு சொல்லி நம்ம யோசிக்கக்கூடாது. அந்த சிந்தனை வரும்போது இயேசு கிறிஸ்து நாமத்தினால் போன்னு சொல்லணும். அதே போல் பழி வாங்குற சான்ஸ் கிடைக்கும் போது பழி வாங்காமல் அமைதியாக போயிடணும். அதுதான் உண்மையான பாவ மன்னிப்பு. மூணாவது காரியத்தை பார்த்தீங்கன்னா, சிறு குழந்தைங்களுக்கு பொறாமை இருக்காது, ஈகோ இருக்காது. அவங்கள சுற்றி இருக்க பிள்ளைங்க நல்ல உயர்ந்த மார்க்ஸ் எடுக்கிறாங்களா, இல்லை அவங்கள சுற்றி இருக்க பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல கிஃப்ட்டு கிடைக்குதா, அதை நினச்சி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. அவங்க இருக்க காரியத்தை வச்சு எப்படி விளாடணும், சந்தோஷமாக இருக்கணும்னு தான் பார்ப்பாங்க. அதே போல் தான் நம்மளும் நம்மளை சுற்றி இருக்கவங்க உயர்ந்திருக்கிறாங்களா, மேலே போகிறாங்களா, கீழே வராங்களா, எதை பற்றியும் நம்ம கவலைப்பட வேண்டாம். நம்ம நம்ம கையில் இருக்க காரியத்தை வச்சுட்டு நம்ம சந்தோஷமாக இருப்போம். நான்காவது காரியத்தை பார்த்திங்கன்னா, சிறு பிள்ளைங்க துரு துருன்னு ஏதாவது பண்ணிகிட்ருக்கோம், சும்மா ஒரு இடத்துல உட்காராது. அதே போல் தான் நம்மளும் துரு துருன்னு இருக்கணும். நம்ம சும்மா எங்கேயும் உட்காரக்கூடாது. நமக்குள்ளே அசதி வரக்கூடாது, சோர்வு வரக்கூடாது. தேவையான காரியங்கள் எல்லாவற்றையும் துரு துருன்னு நம்ம செய்யணும். இந்த மாதிரி நம்ம எல்லா காரியங்களும் செய்யும் போது நம்மளுடைய ஜெபங்களை, நம்மளுடைய காரியங்களை தேவதூதர்கள் உடனே உடனே கடவுள்கிட்ட எடுத்துக்கொண்டு போவாங்க. அதனால் இந்த சிறு பிள்ளைகளின் குணத்துக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம். அந்த குணத்தை நம்ம அடையிறதுக்காக ரொம்ப முயற்சி செய்வோம். நம்மளை சுற்றி பெரிய காரியங்கள் நடக்கும். நம்மளுடைய பேர் பரலோகத்தில் எழுதப்படும்.